வணக்கம். ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூரில் நாற்பத்தி ஆறு வருவாய் கிராமங்கள் உள்ளன. முன்னூறுக்கும் மேற்பட்ட ஊராட்சிகள் உள்ளன. இதற்கு முதுகுளத்தூர் அரசு மருத்துவமனை தலைமையிடமாக உள்ளது. இந்த நிலையில் முதுகுளத்தூர் அரசு மருத்துவமனையில் போதிய டாக்டர்கள் பணியில் இல்லை. பதினான்கு அரசு டாக்டர்கள் இருக்க வேண்டிய இடத்தில் தற்போது ஒருவர் மட்டும் பணியில் இருப்பதாக தலைமை மருத்துவர் கூறினார். அதுவும் எத்தனை டாக்டர்கள் பணியில் உள்ளனர் என்ற விவரத்தை பார்க்க சென்றபோது ஒருவர் கூட பணியில் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக தற்போது மழைக்காலம் என்பதால் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை தொடர்ச்சியாக காய்ச்சல், சளி உள்ளிட்ட எண்ணற்ற உடல் உபாதைகளால் பாதிக்கப்பட்டு சிகிச்சைக்காக வரிசையில் நின்று கொண்டிருந்தனர். விபத்து உள்ளிட்ட அவசர காலங்களில் போதிய மருத்துவர்கள் இல்லாத காரணமாக முதுகுளத்தூர் அரசு மருத்துவமனையில் முதலுதவி சிகிச்சை மட்டும் அளிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக ராமநாதபுரம், பரமக்குடி, மதுரை போன்ற மருத்துவமனைகளுக்கு அனுப்பப்படுகின்றன. இந்த நிலையில் ஒரு மணி நேரம் முதல் இரண்டு மணி நேரம் வரை அவசர சிகிச்சை ஆம்புலன்ஸில் சென்று சேர்வதற்குள் நோயாளிகள் பலர் உயிரிழப்பை சந்திக்க கூடிய சூழ்நிலை உள்ளது. போதிய மருத்துவர்கள் பணியில் இருந்தால் இதுபோன்ற விபத்துக்கள், அசம்பாவிதங்களை தவிர்க்கலாம். மனித உயிர்கள் விலை மதிப்பற்றன. இந்த உயிர்களை காக்க அரசு மருத்துவமனை செயல்பட்டு வருகின்றன. அப்படி இருந்தும் அரசு மருத்துவமனையில் போதிய மருத்துவர்கள் இல்லாத காரணமாக பல உயிர்கள் போகக்கூடிய சூழ்நிலை உள்ளது. அது மட்டுமல்லாது குறிப்பாக இரவு நேரங்களில் மருத்துவர்கள் இருப்பதில்லை. இரவு நேரங்களில் வெறும் இரண்டு மூன்று அரசு செவிலியர்கள் மட்டுமே பணியில் இருக்கிறார்கள். இதனால் அவர்களுக்கும் கூட பாதுகாப்பற்ற சூழ்நிலை உள்ளதாக செவிலியர்கள் கூறுகின்றனர். இரவு நேரங்களில் போதிய மருத்துவர்கள் பணியமர்த்தப்பட வேண்டும் என்று முதுகுளத்தூர் பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது. முதுகுளத்தூர் அரசு மருத்துவமனையில் முப்பத்தி எட்டு பிரிவுகள் செயல்படுவதாக கூறுகின்றனர். போதிய டாக்டர்கள் இல்லாததால் பொதுமக்கள் சாதாரண தலைவலி, காய்ச்சல் மட்டுமே வைத்தியம் பார்க்கக்கூடிய சூழ்நிலை உள்ளது. மருத்துவர்கள் இல்லாத காரணமாக இங்குள்ள செவிலியர்களும் கம்பவுண்டர்களும் நோயாளிகளுக்கு வைத்தியம் பார்க்கின்றனர். நோயாளிகளுக்கு என்ன நோய் என்று கண்டுபிடிக்காமல் கம்பவுண்டர்கள் மாத்திரை மருந்துகள் வழங்குகின்றனர். இதனால் நோயாளிகளுக்கு ஏதேனும் நடக்கக்கூடாத அசம்பாவிதங்கள் நடந்துவிட்டால் இதற்கு யார் பொறுப்பேற்பார்கள் என்பதை முதுகுளத்தூர் பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்களின் கேள்வியாக உள்ளது. இது சம்பந்தமாக மருத்துவமனையின் இயக்குனர், மருத்துவத்துறை அமைச்சர்கள் மற்றும் சம்பந்தப்பட்ட நிர்வாகத்துறையினர் முதுகுளத்தூர் அரசு மருத்துவமனைக்கு போதிய மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்களை பணியமர்த்தி மருந்து மாத்திரைகள் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலரின் கோரிக்கையாகும்.
வைத்தியம் பார்க்குறாங்களா?
வரல, இன்னும் பார்க்கல.
டாக்டர் இன்னும் பார்க்கல. ஒம்பது மணிக்கு வந்திருக்காங்க, இன்னும் டாக்டரை பார்க்க முடியல. டாக்டர் இல்லை. கேட்டானா சொல்கிறாங்க எல்லா டாக்டரும் போயிட்டாங்க, நோயாளிகள் யாருமே, நோயாளிகள் மட்டும் நாங்கள் தான் பார்த்துட்டு இருக்கோம், ஒரே ஒரு டாக்டர் தான் இருக்காரு, அவரும் வந்து பிரசவ வார்டில் வந்து பிரசவம் பார்த்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. பிரசவ வார்டில் பிரசவம் பார்த்துட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. டாக்டர் சுத்தமாக டாக்டர் இல்லாமல் இருக்குது. அப்படி ஒரு சூழ்நிலை இருந்துட்டு இருக்கு. இதை வந்து அரசாங்கம் வந்து முன்னெடுத்து டாக்டர்களை உடனடியாக டாக்டர் இங்கே அமைக்கணும். டாக்டர்களை அமைச்சு அதுக்கான வேலைகளை வந்து கொடுக்கணும். பார்த்து ஒரு டாக்டரை வச்சு ஒரு முதுகுளத்தூர்ன்ற ஒரு பெரிய ஊரில் வந்து எப்படி பண்ண முடியும்? ஒன்றுமே செய்ய முடியாத சூழ்நிலை இருக்குது. மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கவனத்துக்கும் மக்களை வந்து கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படிங்கிற ஒரே எண்ணத்தோட இதை ப அந்த இது பண்ணுறோம் பார்த்துக்குங்க.
இது வந்து Arasiyal Ottran நியூஸ் பத்திரிகை சார்பாக இதை வெளியிடுறோம். பார்த்துங்க, இவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னா ஒரு டாக்டர் கூட இல்லை. டாக்டர் இல்லாத சூழ்நிலையில மக்கள் என்ன செய்வாங்க? மக்கள் என்ன செய்ய முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது இல்லையா? இப்ப பாருங்க, ஒன்றுமே இல்லாத சூழ்நிலை இருக்குது. ஒரே ஒரே ஒரு டாக்டர் தான் இருக்கார். ஒரு டாக்டர் மட்டும் தான் இருக்காங்க. இதை உடனடியாக வந்து கவனத்தை எடுத்து தமிழக அரசும் சுகாதாரத்துறையும் உடனடியாக இங்கே வந்து டாக்டர்களை வந்து பணியமர்த்தி நோயாளிகளை காப்பாற்றணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற நியூஸை தொடர்ந்து கேட்கணுன்னா Arasiyal Ottran சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.